இளையராஜா கூலிக்கு வச்ச செக் வேற லெவல் ஸ்கெட்சாமே, சிக்கப்போகும் மாறன் குழுமம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்று சொன்னாலே சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே இவருடைய ரசிகர்களாகத்தான் இருந்து வருகின்றனர். இவர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், பெங்காலி மற்றும் மலையாளம் போன்ற பல மொழிகளில் திரைப்படங்களில் நடித்து இன்று சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் ஒரு பிரபல நடிகராகவே இருந்து வருகிறார். மேலும் இதுவரை நூற்று எழுபது திரைப்படங்களுக்கு மேல் நடித்து அதில் அதிகளவில் ஹிட்டும் கொடுத்து வந்துள்ளார். எயிட்டி கிட்ஸ் முதல் தற்போது வரை உள்ள ஓகே கிட்ஸ் வரை இவருக்குள்ள ரசிகர்களின் கூட்டம் என்றுமே கட்டுக்கடங்காமல் தான் இருந்து வருகிறது. அவ்வப்போது சில திரைப்படங்களில் சின்ன சின்ன சரிவுகளை எதிர்கொண்டு வந்தாலும் அதன் பிறகு திரும்பியும் கம்பேக் கொடுத்து அடுத்த திரைப்படத்தில் சூப்பர் ஹிட் கொடுத்து விடுகிறார். எனவே எந்தவித மாற்றமும் இன்றி ரசிகர்களும் இவரின் திரைப்படத்தை பார்த்து செல்கின்றனர். கடைசியாக வெளியான ஜெயிலர் திரைப்படம் கூட சிறிது காலத்திற்கு பிறகு இவரின் திரைப்படத்தில் மிகவும் வெற்றி பெற்ற திரைப்படத்தில் ஒன்றாக இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்போது ரஜினிகாந்த் அடுத்ததாக நடிக்கப் போகும் திரைப்படத்தின் அப்டேட் வந்திருந்தது. ஆனால் அந்த திரைப்படம் தற்போது ஒரு சர்ச்சைக்குள் சிக்கி இருக்கிறது. மேலும் அந்த சர்ச்சையில் இசையமைப்பாளர் இளையராஜா ஈடுபட்டுள்ளார். அது என்ன சர்ச்சை, ஏன் அதில் இளையராஜா ஈடுபட்டார் என்பதை பற்றி விரிவாக காணலாம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அனிருத் இசையில் சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் தற்போது ரஜினிகாந்த் நடித்து வரும் திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படத்தின் ஷூட்டிங் அடுத்த மாதத்திலிருந்து தொடங்கப்படும் என கூறப்பட்டிருந்த நிலையில் சமீபத்தில் அந்த திரைப்படத்தின் மூன்று நிமிடங்கள் கொண்ட முன்னோட்ட வீடியோ ஒன்று வெளியாகி இருந்தது. அந்த முன்னோட்ட வீடியோவில் இளையராஜா இசையமைத்திருந்த வா வா பக்கம்பா என்ற பாடலின் இசை இருந்ததாகவும் அந்த இசையை பயன்படுத்துவதற்கு தன்னிடம் டீசரில் இருந்து அந்த இசையை நீக்க வேண்டும் என்றும், எனவே டீசரில் இருந்து அந்த இசையை நீக்க வேண்டும் என்றும் சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திடம் இளையராஜா சமீபத்தில் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். மேலும் டீசரில் இருந்து இந்த இசையை நீக்காவிட்டால் சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஏற்கனவே இளையராஜா கவிஞர் வைரமுத்துவுடன் ஏற்பட்ட பிரச்சனை ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்கும் நிலையில் தற்போது ரஜினிகாந்த் திரைப்படத்திலும் ஒன்று நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் ரஜினிகாந்த் மற்றும் இளையராஜா ஆகிய இருவரும் நெருங்கிய நண்பர்கள் என்றும், இதற்கு முன்பு முள்ளும் மலரும், நல்லவனுக்கு நல்லவன், தளபதி போன்ற பல திரைப்படங்களில் இருவரும் இணைந்து பணியாற்றி அந்த திரைப்படங்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட்டாகவும் வெற்றி பெற்று வந்ததும் நம் அனைவருக்கும் தெரிந்தது. இப்படி இருவரும் நண்பர்களாக இருக்கும் பட்சத்தில் ரஜினிகாந்தின் நடிப்பில் எடுக்க போகும் கூலி திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனத்தின் மீது இளையராஜா இப்படி நோட்டீஸ் அனுப்பியுள்ளதை பார்க்கும் போது மிகவும் அதிர்ச்சியாக உள்ளது. மேலும் இது தற்போது திரை உலகத்தில் உள்ளவர்களுக்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் பின்னணியில் சில சினிமா விமர்சகர்களிடம் விசாரித்த சமயம் ரஜினி மீது இளையராஜாவுக்கு எந்த கோபமும் இல்லை என்றும் அவர்கள் இருவரும் நண்பர்கள் என்றும், ஆனால் சன் பிக்சர்ஸ் இதனை முறையாக இளையராஜாவிடம் அனுமதி வாங்கி செய்திருக்க வேண்டும், ஆனால் செய்யவில்லை, அதுதான் இசைஞானிக்கு கோபம் என கூறியிருக்கிறார்கள்.
ஆனால் இந்த நோட்டீஸ் குறித்து சன் பிக்சர்ஸ் இதுவரை எந்தவித ரியாக்ஷனும் காட்டாமல் இருந்து வருகிறது. மேலும் இதற்கு சன் பிக்சர்ஸ் என்ன பதிலளிக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.